வணக்கம். இந்த வீடியோ ஆங்கிலம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ. இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரில் நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு செக்ஷனில் இருக்கிற ஒரு நியூஸை ரீட் பண்ணுறதன் மூலம் நம்ம நிறைய வார்த்தைகளை தெரிஞ்சுக்கலாம், Grammar டெவலப் பண்ணிக்கலாம், ஜிகேவை டெவலப் பண்ணிக்கலாம். இங்கே இன்றைக்கி பரபரப்பாக இருக்கிற ரஜினிகாந்தோடைய அரசியல் பிரவேசம் பற்றிய ஒரு நியூஸை ரீட் பண்ணி அதில் இருக்கிற முக்கியமான வார்த்தைகளை தெரிஞ்சுக்கலாம். What Rajinikanth's political plunge means for Tamil Nadu. ரஜினிகாந்தின் அரசியல் பிரவேசம், இங்கே பிளஞ்சுங்கிற வார்த்தை அரசியலில் குதிக்கிறது அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த வார்த்தை உபயோகிக்கப்பட்டிருக்கு. மீன்ஸ் ஃபார் தமிழ்நாடு, தமிழ்நாடுக்கு இது எதை உணர்த்துது? All these years Rajinikanth's fans awaited his entry in politics. இத்தனை வருடங்களாக ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் அவருடைய அரசியல் பிரவேசத்தை, அவர் அரசியலில் நுழையணுங்கிறதுக்காக காத்திருந்தாங்க. And his installation as chief minister, மற்றும் அவர் முதலமைச்சராக பதவி ஏற்கணுங்கிறதுல ஆர்வமாக இருந்தாங்க, காத்திருந்தாங்க. It has been a long wait, இது மிக நீண்ட ஒரு காத்திருப்பு. His core fan base, அவருடைய தீவிர ரசிகர்கள், who were in their twenties and thirties when they first demanded his leadership in the nineteen nineties. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் அவர் தலைமை ஏற்கணும்னு கோரிக்கை விட்டவங்கெல்லாம் அவங்கவுங்க வயசு இருபது முப்பது வயசில் இருந்த அவருடைய ரசிகர்கள் எல்லாமே இப்போ ஆர் மிடில் ஏஜ்டு now, இப்போ நடுத்தர வயதினராக ஆயிட்டாங்க. முப்பது வருஷம் கழிச்சு அப்படிங்கும்போது ஐம்பது வயசு அறுபது வயசு ரசிகர்களாக இருக்கிறாங்க. On Thursday, the popular Tamil actor Rajinikanth announced that he will launch a political party. வியாழக்கிழமை பாப்புலர் தமிழ் ஆக்டர் Rajinikanth, புகழ்பெற்ற தமிழ் நடிகர் Rajinikanth, அனௌன்ஸ்டு தெரிவித்தார், that he will launch a political party, ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கப் போவதாக அறிக்கை விட்டார். Ending years of speculation, ending வருடக்கணக்கில் அவர் வருவார் வருவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சார். On December thirty one he plans to announce a January launch date for the party. For the party கட்சிக்காக ஜனவரியில் ஒரு லான்ச் டேட்டை டிசம்பர் முப்பத்தொன்னாந்தேதி அனௌன்ஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்கிறாரு, நினச்சிருக்கிறாரு. Tamil Nadu goes to assembly polls in May twenty twenty one. தமிழ்நாடோட சட்டசபை தேர்தல் மே மாதம் நடக்க இருக்குது. The long wait, மிக நீண்ட காத்திருப்பு. Speculation about Rajinikanth entering politics entry, அரசியல் நுழைவு நுழைய போகிறது போகிறத பற்றிய ஒரு ஊகம், எதிர்பார்ப்பு.
Started in nineteen ninety six, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயே Rajinikanth அரசியலுக்கு வருவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஊகம் எல்லாமே ஆரம்பிச்சது. When he first spoke against then Chief Minister J. Jayalalithaa, அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதாவை எதிர்த்து அவர் முத முதல்ல பேசும்போதே அவர் அரசியலுக்கு வருவாருங்கிற எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகமாச்சு. He would claim later, அதுக்கு பிறகு அவர் சொன்னார், that it was his statement that defeated her in the polls that year. That year, அந்த வருஷம் எலெக்ஷனில் அந்த அம்மா தோத்ததுக்கு காரணம் இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, பின்னாடி சொல்லியிருக்கிறாரு. Even before that he had a strained relationship with Chief Minister and A I A D M K founder M G Ramachandran himself, actor, and Jayalalithaa who succeeded M G R. ஏற்கனவே அவருக்கு ஒரு பிணக்கமான உறவு தான் இருந்தது. யார் கூட? எம்ஜி ராமச்சந்திரன், ஏ அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த நடிகருமான எம்ஜி ராமச்சந்திரனுடன் ஒரு நல்ல உறவு இல்லை. அதுக்கப்புறம் வந்த ஜெயலலிதா அம்மா கூடயும் அவருக்கு நல்ல உறவு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது, நமக்கு அது வேண்டாம். His first decisive statement about joining politics, ஒரு உறுதியான ஒரு அறிக்கை, அரசியலில் நுழையிறதை பற்றி அவர் வெளியிட்ட ஒரு அறிக்கை, came only on December thirty one two thousand seventeen, ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர்லேயே வந்துருச்சு. இன் மார்ச் this year, இந்த வருஷம் மார்ச்சில், he said he would not contest elections. அவர் சொன்னார், தேர்தலில் போட்டியிட போவதில்லை, would not contest, போட்டியிட போவதில்லைன்னு சொன்னார். இன் his words, அவர் சொன்ன வார்த்தைகளில் சொல்லணும்னா, he would be a lunatic, he would be a lunatic, அவர் ஒரு கிறுக்காக இருப்பார். To have a thirst for power power at age seventy, at age seventy, எழுபது வயதில் thirst for power, பவருக்காக பதவிக்காக தாகம் இருந்தது, ஆசை இருந்தது, மோகம் இருந்ததுன்னு சொன்னால் இவரை ஒரு பைத்தியம்னு நினைப்பாங்க. If he didn't have it when it was forty five, when he was forty five, நாற்பத்தஞ்சு வருஷத்தில் இல்லாத ஆசையை எழுபது வருஷத்தில் எழுபதாவது வயசில் இருக்குன்னு சொன்னால் நிச்சயம் இவரை ஒரு பைத்தியம்தான் சொல்லுவாங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. On Thursday after announcing his decision, he asserted there will be a regime change. வியாழக்கிழமை அவருடைய முடிவை வெளிப்படுத்தின பிறகு அவர் உறுதியாக சொல்கிறாரு, there will be a regime change, அரசியலில் ஒரு அரசியல் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு உறுதியளிக்கிறாரு. Everything is fate, எல்லாமே விதி தான். This election is to change the fate of Tamil Nadu. இந்த தேர்தல் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்ற வேண்டும். Is to change, மாற்ற வேண்டியது இருக்கிறது. If I win, that will be a victory for the people. நான் ஜெயித்தா அது மக்களுக்கான வெற்றி. If I fail too also belongs to them. அதுவும் மக்களைத்தான் சேரும். I will change everything everything. எல்லாவற்றையும் மாற்றுவேன், எல்லாவற்றையும் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மக்கள் ரொம்ப ஆரவாரமாக இருக்காங்க. In two thousand seventeen, Rajinikanth has announced had announced that his party would contest on his own. ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கிறாரு? அவருடைய கட்சி தனி கட்சியாக தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. Would contest, போட்டியிடும். Now that he is actually launching the party, இப்போ அவர் உண்மையிலேயே பார்ட்டியை லான்ச் பண்ண போகிறாரு, கட்சியை ஆரம்பிக்க போகிறாரு. It looks possible that he will not go into an alliance in two twenty twenty one either. So அப்போமே அவர் வந்து தனியாக தான் போட்டியிடுவேன்னு சொன்னார். அதனால் இப்போவும் கூட்டு சேர மாட்டார். அலையன்ஸ் அப்படின்னா யார் கூடயும் கூட்டு சேர மாட்டார். இந்த எலெக்ஷன்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடக்கிற எலெக்ஷன்லேயும் கூட்டு சேர மாட்டாருன்னு தெரியுது. If he does contest alone, அப்படி தனியாக போட்டியிட்டால், does contest, if he contest அப்படிங்கிற இதை தான் டஸ் கண்டெஸ்ட் அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்கு. He will face a challenge even to repeat what Captain Vijayakanth had achieved in two thousand six elections. So அப்படி அவர் தனியாக போட்டியிட்டார்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் விஜயகாந்த் ஃபேஸ் பண்ண சவால்களை இவளும் இவரும் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Rajinikanth has hardly any prominent faces in his camp. அவருடைய கேம்பில் எந்த பிரபலமான முகங்களும் இல்லை. Something that has that also robbed Kamal Haasan's political entry of its shine. Kamal Haasan வந்து அரசியல் பிரவேசம் இருக்கும்போது அது ஒளியிழந்ததுக்கு காரணமும் அவர்கிட்டயும் நல்ல ப்ராமினென்ட் ஃபேஸஸ் இல்லை, மக்களுக்கு பரிச்சயமான முகங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால தான் அவராலையும் ஷைன் பண்ண முடியலை, ஜொலிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. His party workers will likely include fans of whom, அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை பாருங்களேன். His party workers will likely include, அவருடைய கட்சிக்கு வேலை செய்கிறவங்க யாராக இருப்பாங்க? Include fans of whom most are already in the year past fifties. க அவருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களோட ஃபேன்ஸுமே ஃபிஃப்டி இயர்ஸ் கிராஸ் பண்ணவங்களாக தான் இருப்பாங்க. While new generation film fans follow superstars such as Vijay and Ajith. ஆனால் இப்போ உள்ள புது ஜெனரேஷன் யாரை ஃபாலோ பண்ணுறாங்க? விஜயும் அஜித்தையும் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ ரஜினிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் அவருக்கு ஈக்குவலான ஏஜில் தான் இருப்பாங்க. அவங்களோட ஃபேன்ஸ் வந்து ஐம்பது வயசு தாண்டினவங்க தான் இருப்பாங்க. ஸோ அவருக்கு வந்து சரியான சப்போர்ட் கிடைக்காது அப்படிங்கிறது ப்ரெஸ்ஸோட opinion. Rajinikanth was silent about his alliance plans. கூட்டணியை பற்றி எந்த இதையும் இவர் வாய் திறக்கலை. Or even about his own candidature, தனித்து நிற்க போகிறாராங்கிறத பற்றியும் பேசலை, எங்கே நிற்க போகிறாரு என்னங்கிறத பற்றியும் பேசலை. In March twenty twenty he said, He would not contest polls. March மாதம் என்ன சொன்னார்? எலெக்ஷனில் நிற்க போகிறதில்ல, போட்டியிட போகிறதில்லன்னு சொன்னார். If he is not projected as the chief ministerial candidate, அப்படியே அவர் சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு நிற்கலை அப்படின்னா, கேண்டிடேட்டாக நிற்கலை அப்படின்னா, the question to ask is, கேட்க வேண்டிய கேள்வி என்ன? Why would his fans, ஏன் அவருடைய ரசிகர்கள், who had been voting, இதுவரைக்கும் ஓட் பண்ணி கொண்டிருந்தவர்கள், for different political parties over the years, வருடக்கணக்காக வேறு பார்ட்டிஸுக்கு, வேறு வேறு பொலிட்டிக்கல் அரசியல் கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தால் அவருடைய ரசிகர்கள், இப்போ இவர் புது பார்ட்டி ஆரம்பித்ததுனால support a new party with no unknown faces. இப்போ இவர் பார்ட்டி ஆரம்பித்தாலும் அதில் இவர் நிப்பாட்டுற கேண்டிடேட்ஸ் எல்லாருமே யாருக்கும் தெரியாதவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட அன்னோன் ஃபேஸஸுக்கு ஏன் இவருடைய ஃபேன்ஸு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. Spiritual politics and B J P. In January two thousand eighteen and on Thursday, ஏற்கனவே ஜனவரி டூ தௌசண்ட் எயிட்டீன் ஜனவரிலேயும் சொல்லியிருக்கிறாரு, போன வியாழக்கிழமையும் சொல்லியிருக்கிறாரு. Rajinikanth said his proposed party would strive for spiritual politics. அவர் நியமிக்கிற பார்ட்டி, அவர் ஆரம்பிக்கிற பார்ட்டி, அவர் ஆரம்பிக்கிறதா நினச்சிருக்கிற பார்ட்டி கட்சி ஸ்பிரிச்சுவல் பாலிட்டிக்ஸை சார்ந்ததாக இருக்கும். அதுக்காக தான் ஹார்ட் ஒர்க் பண்ணும். ஸ்ட்ரைவ் அப்படின்னா would strive, would work for, உழைக்கும். ஸ்பிரிச்சுவல் பாலிட்டிக்ஸ் ஆன்மீக அரசியல், which he explained as being honest and corruption free. அதுக்கு அந்த பார்ட்டிக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன், விளக்கம் என்ன கொடுக்குறாருன்னா, நேர்மையானது, கரப்ஷன் இருக்காது, எந்த ஒரு குற்றங்களும் இல்லாத ஒரு பார்ட்டியாக கட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த வி நியூஸை வாசிக்கும் போது நமக்கு சில புது வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இன்னும் சில நியூஸ் ஆர்டிக்கலை, இல்லை இந்த Rajinikanth இப்போ வெளியிட்ட இந்த அறிக்கையை பேஸ் பண்ணி எத்தனையோ நியூஸ் ஆர்டிகிள்ஸ் அங்கங்கே வந்திருக்கலாம், ஹிந்துவில் வந்திருக்கலாம், வேறு இங்கிலீஷ் பேப்பர்ஸில் வந்திருக்கலாம். அதையும் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய வேர்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிடும். ஓகே, அடுத்த வீடியோவில் இன்னொரு நியூஸை வாசிக்கலாம். Thank you.